மாயன் சிவிலைசேஷன் ஒன்று இருந்தது. நீங்கள்லாம் உங்கள் புராணங்களில் மயன் சிருஷ்டின்னு படிக்கிறீங்க. மயனுங்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தேவலோகத்திலேருந்து யாரோ ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் கட்டிட்டு போனார் அப்படிங்கிறீங்க. அப்படி இல்லை. சவுத் அமெரிக்காவில் கௌட்டமாலான்னு ஒரு கண்ட்ரி இருக்குது. அங்கே மயன் அப்படிங்கிற ஒரு குரூப் இருந்தாங்க. எப்படி நீங்கள் கிரீக்ஸ் சொல்கிறீங்க அந்த மாதிரி ஒரு குரூப் இருந்தாங்க. They are called Mayans. அவங்க உலகத்தில் ரொம்ப அறிவாளிகளாக இருந்தாங்க. நீங்கள் மாயன் சிவிலைசேஷன் இருக்கிற கௌட்டமாலாவுக்கு போனால் பதினாலு அடுக்கிற கோயிலெலாம் கட்டியிருக்காங்க. அவங்க எல்லாம் இடிஞ்சு இருக்குது, ஆனால் இருக்குது. இந்து மதத்தினுடைய கோயில்கள் இருக்குது கௌட்டமாலான்ற கண்ட்ரியில், சவுத் அமெரிக்காவில் இருக்காது. அவங்க இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சு அறிவாளிகளாக இருந்தாங்க. அவங்க ஒரு கேலண்டர் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, ஊர் பாம்பு பஞ்சாங்க மாதிரி. அதில் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியாது அப்படின்னு அந்த கேலண்டரை விட்டுட்டானுங்க. அந்த கேலண்டர் அதுக்கு மேலே அவங்க ப்ரொசீட் பண்ணலை.